இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் வருமானம் பெருக்க விதை உற்பத்தி தொழில்நுட்பங்கள் குறித்து அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் கிரீட் வேளாண் அறிவியல் நிலைய உழவியல் துறையின் தொழில்நுட்ப வல்லுநர் எம். திருமலைவாசன் அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல் விதை உற்பத்தின்றது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு தொழிலாக இருக்கிறது. அதனால் விதை உற்பத்திக்கு வந்து விதையை நம்ம சாதாரணமாக தானியமாக விற்பனை செய்யாமல் அதை ஒரு தொழிலாக எடுத்து செய்யும் பொழுது நல்ல ஒரு வருமானம் எடுக்க முடியும். அதுக்கு நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்களை கையாளணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு தொழில் முனைவோராக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் விதைக்கான தேவைன்றது அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 25லேருந்து ஒரு 30% மட்டும்தான் நம்மளோட விதை தேவைக்கான விவசாயிகளோட விதை தேவையை வந்து வெளியிலிருந்து பூர்த்தி செய்ய முடியுது. மற்றபடி ஒரு 65லேருந்து 70% விவசாயிகள் தங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஏற்கனவே பழைய ரகத்தை, அது இல்லாமல் வந்து விளைச்சல் குறைவாக தரக்கூடிய ரகங்களை உற்பத்தி பண்ணி செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து மகசூல் இழப்பு ரொம்ப அதிகமாக ஏற்படுது. ஸோ இதெல்லாம் சரி செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா விதை உற்பத்தியில் வந்து அதிகமாக கவனம் செலுத்தி புதிய ரகங்களை, அதே மாதிரி அதிக விளைச்சல் தரக்கூடிய ரகங்களை உற்பத்தி செஞ்சு அதை வந்து விவசாயிகளுக்கு நம்ம சரியான நேரத்தில் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கும் ஒரு லாபகரமான தொழிலாகவும் இருக்கும், விவசாயிகளுக்கு ஒரு நல்ல விதை பொருளை நம்ம கொடுத்ததுக்கான நோக்கமாகவும் இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்ல ஒரு விதை உற்பத்தியாளராக மாறணும். ஸோ அந்த விதை உற்பத்தியாளராக மாறுறதுக்கு என்னென்ன மாதிரியான யுக்திகளை நம்ம கையாளணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 6 வகையான விஷயங்களை நம்ம வந்து கவனத்தில் வச்சுக்கணும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சரியான திட்டமிடல் இருக்கணும். ரெண்டாவது வந்து அந்த விதை உற்பத்தி செய்கிறதுக்கான தொழில்நுட்ப அறிவுகளை நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். மூணாவது சுத்திகரிப்பு நிலையங்கள், அதாவது வந்து உள்கட்டமைப்பு பற்றியான தெளிவு நம்மக்கிட்ட இருக்கணும். அடுத்தது முதலீடு, கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சேமிப்பு, அடுத்தது வந்து திறன்மிகு ஆட்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து சரியான இதில் வந்து நம்ம கவனத்தில் வச்சுருக்கணும். ஃபஸ்ட்டு அந்த திட்டமிடலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவை என்ன இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதாவது டிமாண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பகுதிக்கோ இல்லை நம்ம மாவட்டத்திற்கோ தேவையான விதைகளுடைய தேவை என்ன இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதே மாதிரி என்ன ரகம், அதாவது என்ன பயிரை நம்ம வந்து தேர்வு செய்கிறதுல நம்ம சரியாக இருக்கணும், அதை திட்டமிடணும். ஒரு குறிப்பாக வந்து ஒரு கடலைக்கு நம்ம பகுதியில் அதிகமான தேவை இருக்குது, விதை தேவை இருக்குது அப்படின்னா அந்த பயிரை நம்ம தேர்வு செய்யலாம். இல்லை உளுந்துல நம்மளுக்கு நல்ல ஒரு தேவை இருக்குது, விதைக்கான தேவை அதிகமாக இருக்கும்போது அதை நம்ம தேர்வு செய்யலாம். ஸோ அந்த மாதிரி என்ன பயிரை நம்ம தேர்வு செஞ்சோம் அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குமோ அதை நம்ம தேர்வு செய்யணும். அதுக்கடுத்தது இடத்தேர்வு.
சரியான இடத்தை நம்ம தேர்வு செஞ்சு விதை உற்பத்தி செஞ்சோம் அப்படின்னா நல்ல மகசூல் எடுக்கலாம். அதுலேருந்து நல்ல ஒரு திரட்சியான விதைகளை நம்ம உற்பத்தி செய்ய முடியும். அடுத்ததாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிலே வந்து பார்த்திங்கன்னா திட்டமிடலில் விதை சுத்திகரிப்புன்னு ஒரு விஷயம் இருக்குது, சீட் ப்ராசஸிங். அதுக்கான திட்டமிடல் நம்ம சரியாக வச்சுருக்கணும். அதை நம்ம சரியான நேரத்தில் நம்ம செஞ்சோம்னா மட்டும்தான் நம்ம வந்து விதைகளை சரியான நேரத்தில் நம்ம கொடுக்க முடியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த விதை உற்பத்தி செய்கிறதுக்கான தொழில்நுட்ப அறிவுகள், அதாவது கால சீதோசன நிலைகளை பற்றி நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பயிர் சாகுபடி செய்யும்போது பயிர் விளக்கு தூரம் அப்படின்றது ஒன்று இருக்குது, பயிர் நடவு முறைகள், அதுக்கப்புறம் பயிர் மேலாண்மை, அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒருமித்த வகையில் பூக்க வைக்கிறதுக்கான பயிற்சிகள், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து சரியான நேரத்தில் நம்ம செய்கிறதுக்கான தொழில்நுட்ப அறிவுகளை நம்ம வந்து பெற்றிருக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உட்கட்டமைப்புகள்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து சரியான திறன்மிகு வேலையாட்களை நம்ம வந்து பணிக்கு அமர்த்தணும். அதாவது எஃபிஷியன்ட் லேபர்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த விதை உற்பத்தியை பற்றி நல்ல ஒரு புரிதல் இருக்கணும். அந்த மாதிரியான ஆட்களை நம்ம அமர்த்திட்டு விதை சுத்திகரிப்பு நிலையம் ஃபஸ்ட்டு அமைக்கணும். விதை சுத்திகரிப்பு நிலையை அமைச்சிட்டு அதுலேருந்து கிடைக்கக்கூடிய விதைகளை வந்து நம்ம ஆராய்ச்சி, அதாவது வந்து பரிசோதனை பண்ணுறதுக்காகவும், அதே அந்த முளைப்பு திறனை கண்டுபிடிக்கிறதுக்காகவும், அதை விற்பனை செய்கிறதுக்கான உட்கட்டமைப்பு வசதிகள் எல்லாத்தையும் நம்ம வந்து நம்மக்கிட்ட நம்ம செஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா அதுதான் நம்ம தொழில் முனைவோருக்கான முதல் வெற்றிப்படியாக இருக்கும். அதை நம்ம கண்டிப்பாக செஞ்சு வச்சுருக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம விதைகளை நம்ம வந்து தேர்வு செய்யும் பொழுது என்னென்ன மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த விதை வந்து சரியான சான்று பெற்ற விதைகளாக இருக்குதா அப்படின்றத நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். அதாவது சான்று பெற்றுனா அந்த விதைகளில் வந்து நம்ம என்ன மாதிரியான விதைகளை நம்ம உற்பத்தி பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக ஒரு 4 வகையான விதைகள் நம்ம விதை உற்பத்தியில் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வல்லுநர் விதைன்னு சொல்லுவாங்க, ப்ரீடர் சீடு. அடுத்தது வந்து ஆதார நிலை அப்படின்னு சொல்லுவாங்க, அதை ஃபவுண்டேஷன் சீடு. மூணாவது சான்றளிக்கப்பட்ட விதை. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா உண்மை நிலை விதைன்னு சொல்லுவாங்க. இதில் முதல் 2 வகையான விதைகளை வந்து வல்லுநர் விதையும் ஃபவுண்டேஷன் விதையும் வந்து பார்த்திங்கன்னா மாநில பல்கலைக்கழகங்கள், அது உறுப்பு நிறுவனங்கள் வந்து உற்பத்தி செய்வாங்க. தேசிய விதை உற்பத்தி கழகங்கள் வந்து இதெல்லாம் உற்பத்தி செஞ்சு கொடுப்பாங்க. அடுத்ததாக இந்த சான்றளிக்கப்பட்ட விதைகளையும் உண்மை நிலை விதைகளையும் யார் உற்பத்தி செய்யலாம் அப்படி பார்த்திங்கன்னா நம்ம மாதிரி இருக்கக்கூடிய விவசாயிகள் தொழில் முனைவோராக மாறி விதைகளை உற்பத்தி செஞ்சு நம்ம வந்து துறைகளுக்கு நம்ம விற்பனை செய்யலாம். அப்படி இல்லைன்னா நேரடியாக விற்பனை செய்யலாம். இல்லைனா வந்து விவசாயியிலிருந்து ஒரு விவசாயிக்கோ இல்லை கூட்டுறவு சங்கம் மூலியமாகவோ இல்லது வந்து வேளாண்மை துறை சாரா நிறுவனங்கள் மூலியமாகவோ நம்ம வந்து விற்பனை செய்யலாம். அப்படி இல்லைன்னா தனியார் ஏஜென்சிகளுக்கு நம்ம வந்து விற்பனை செய்யலாம். ஸோ இந்த மாதிரியான எந்த விதைகளை நம்ம உற்பத்தி செய்கின்றதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கிட்டு நாம் வந்து விதைகளை வந்து தேர்வு செஞ்சு நம்ம பண்ணணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த விற்பனை செய்கிறதுக்கான விஷயங்களை நம்ம வந்து கையாளணும். ஸோ அது விற்பனை செய்கிறதுக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து அந்த விதை விற்பனையாளர் சான்றிதழ் நம்ம வந்து வேளாண்மை விதை கட்டுப்பாட்டு நிலையத்திலிருந்து நம்ம வாங்கி அதை நம்ம வந்து வச்சு தான் நம்ம விற்பனை செய்ய முடியும். தனியார் நம்ம விற்பனை செய்யும் பொழுது. ஸோ அதை நம்ம வந்து வேளாண்மை துறையிலேருந்து நம்ம பெற்றுட்டு அதுக்கப்புறம் நம்ம விதைகளை வந்து விற்பனை செய்யணும். அடுத்ததாக வந்து பார்த்துக்கும்போது அந்த முதலீடு, அதாவது வந்து என்ன நம்ம பயிர்களை நம்ம சாகுபடி செய்கிறோம்னு நினைக்கிறோமோ, விதை உற்பத்தி பண்ணுறோம்னு நினைக்கிறோமோ, அதுக்கான முதலீடு வந்து அந்த அந்த பயிரை பொறுத்து தான் மாறும். இப்போ கடலை உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான முதலீடுகள் வந்து அதிகமாக இருக்கும். அதே உளுந்து உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான முதலீடுகள் ரொம்ப குறைவாக இருக்கும். நெல் அந்த மாதிரி பயிருக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை மட்டும் நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுடைய மத்திய அரசு நிறைய நிதிகள் கொடுக்குறாங்க விதை உற்பத்திக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தேசிய தோட்டக்கலை இயக்ககம், அதுக்கப்புறம் தேசிய உணவு பாதுகாப்பு இயக்ககம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய திட்டங்களை நம்மளுக்கு விதை உற்பத்திக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம அந்த சலுகையெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு விதை உற்பத்தியை நம்ம செய்யலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விதை உற்பத்தியில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த தொழில்நுட்ப ரீதியாக என்னென்ன விஷயத்தை அணுகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து அந்த விதை தேர்வு. ஸோ அந்த விதை தேர்வு வந்து பார்த்திங்கன்னா அந்த விதை வந்து அந்த சான்றளிக்கப்பட்ட விதைகளாக இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த விதைகளை வந்து பூச்சி, அதுக்கப்புறம் நோய் தாக்காத மாதிரி இருக்கணும், முளைப்புத்திறன் அதிகமாக இருக்கணும், இன தூய்மை புற தூய்மைன்றதை வந்து 100% இருக்கிற மாதிரியான விதைகளை நம்ம வாங்கணும். வாங்கி நம்ம விதைகளை வந்து தயார் நிலையில் வைக்கணும். அதே மாதிரி இந்த பருவத்திற்கு இந்த ரகங்கள் உகந்ததா அப்படின்றத நம்ம சரி பண்ணிக்கிட்டு நம்ம அந்த ரகத்தை நம்ம போடணும். அடுத்து வந்து இப்போ கடலை இப்போ அடுத்த பயிர் நம்ம செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஒவ்வொரு அந்த பயிர் உற்பத்தியில் விதை உற்பத்தியில் மிக முக்கியமானது பயிர் விலகு தூரம்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு ரகம் வந்து நம்ம உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னா அதே பயிர் இப்போ உதாரணத்துக்கு கடலை உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கடலையை விட இப்போ ஒரு ரகம் விருதாச்சலம் 10 VRI 10 அப்படின்னு ஒரு ரகம் போட்டிருக்கோம் அப்படின்னா விதை உற்பத்திக்கு பக்கத்தில் அந்த ரகத்தை தவிர வேறு ரகங்கள் போட்டிருப்பாங்க. GJG 9 இல்லை கதிரி 18 12 அந்த மாதிரி ரகங்கள் போட்டிருப்பாங்க. அந்த ரகத்துக்கும் நம்ம கடலைக்கும் இந்த விளக்கு தூரம்னு ஒன்று வேணும். ஏன்னா மகரந்த சேர்க்கை நகரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. இன தூய்மை புற தூய்மையெல்லாம் கலப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த பயிர் வந்து ஒரு 3 மீட்டர் தள்ளி நம்ம அடுத்த ரகத்துக்கு பயிருக்கு இருக்கணும். இந்த பயிருக்கும் வேறு ஒரு அதே பயிரை சார்ந்த இன்னொரு ரகத்துக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா 3 மீட்டர் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு விளக்கு தூரக்கும் அந்த விளக்கு தூரங்களை நம்ம கடைபிடித்து நம்ம விதை உற்பத்தி பண்ணோம்னா அந்த மகரந்த சேர்க்கை வந்து பயல் மகரந்த சேர்க்கை நடக்கக்கூடிய இப்போ சூரியகாந்தி அந்த மாதிரியான பயிர்கள்லாம் நம்ம செய்யும்போது அயல் மகரந்த சேர்க்கை நடும்போது இதனுடைய இன தூய்மை வந்து கெட்டு போயிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான விதைகளை நம்ம உற்பத்தி பண்ண முடியாது. அதை நம்ம கருத்தில் கொண்டு அந்த பயிர் விளக்கு தூரத்தை சரியான நிலையில் பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பயிர் செய்யும் போகிறதுக்கு முன்னாடி விதை நேர்த்தின்றதை நம்ம கண்டிப்பாக நம்ம பண்ணோம் அப்படின்னா அந்த பூஞ்சான நோய்களை தாக்கத்திலிருந்து நம்ம எடுத்துகிட்டு நல்ல விளைச்சல் எடுக்க முடியும். அதுக்கு வந்து இந்த Pseudomonas fluorescens, Bacillus subtilis, Trichoderma viride போன்ற பூஞ்சான கொல்லிகளை நம்ம இயற்கை பூஞ்சான கொல்லிகளை நம்ம பயன்படுத்தி விதை நேர்த்தி செஞ்சு நம்ம பண்ணோம் அப்படின்னா அந்த நோய்களிலிருந்து நம்ம பாதுகாத்து பயிர் எண்ணிக்கையை சரியான அளவில் நம்ம பராமரித்து நல்ல ஒரு மகசூல் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அதில் வந்து நிலம் தயார் செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல வடிகால் வசதி இருக்கக்கூடிய நிலமாக நம்ம இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கலர் உப்புத்தன்மை இல்லாத நிலங்களாக இருக்கணும். இந்த ரகம் அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரியான பயிர்களை நம்ம அந்த நிலத்தை தேர்வு செஞ்சு நம்ம பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல விளைச்சல் எடுக்கலாம். அடுத்ததாக வந்து பார்க்கும்போது அந்த பயிர் நடவு செய்யும்போது அந்த இடைவெளியை நம்ம வந்து சரியான இடைவெளியில் நடும்பொழுது அந்த பயிருக்கு தேவையான சூரிய வெளிச்சம், நீர் மற்றும் உரங்கள் நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் வந்து முழுமையாக அந்த பயிர் எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு ஒரு நல்ல மகசூலை தரும். அதனால் அந்த பயிர் இடைவெளியை நம்ம சரியாக பராமரிக்கணும். அடுத்தது வந்து பயிர் கலவன்னு சொல்லுவாங்க, அதை வந்து நீக்கணும். அதாவது வந்து அது ஒரு ஏற்கனவே ஒரு ரகம் போட்டிருப்போம், அந்த ரகத்தோடைய பயிர் இப்போ கடலை சாகுபடி பண்ணுறோம்னா அந்த வயலில் அதுக்கு முன்னாடி வந்து கடலை பயிர் சாகுபடி செஞ்சுருக்கக்கூடாது. வேற ஒரு ரகத்தை செய்யும்போது அதனுடைய ரகங்கள் வந்து முளைப்பு இதில் வந்து இதனுடைய நம்ம சாகுபடி செய்யக்கூடிய ரகத்துடைய இன தூய்மையை கெடுத்துடும். ஸோ அதனால் முன்னாடியே நம்ம போட அந்த ரகத்தை வந்து நம்ம அந்த பயிருடைய வேறொரு ரகத்தை நம்ம முன்னாடி பயிர் பண்ணிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பயிர் பண்ணியிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை வந்து சரியான நேரத்தில் அந்த வளர்ச்சி பருவத்திலையோ இல்லை பூ பூக்கும் போதோ இல்லை அறுவடைக்கு முன்னாடியோ வந்து பார்த்திங்கன்னா அதோடைய செடியோடைய வளர்ச்சி, அதாவது உயரமாக இருக்கும் இல்லை குட்டையாக இருக்கும், அதனுடைய இலையில் ஒரு மாற்றம் இருக்கும், பூவோடைய பூக்கும் திறனில் மாற்றம் இருக்கும், காய்ப்பிடிப்பு திறனில் மாற்றம் இருந்துச்சு அப்படின்னா அதை முன்கூட்டியே நம்ம அறிஞ்சு அதை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த விதையுடைய இன தூய்மைன்றது ஒரு 100% பாதுகாக்கப்படும். இதை நம்ம வந்து கருத்தில் கொண்டு நம்ம சிறப்பாக செய்யணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த உரமிடல் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக மண் பரிசோதனை அடிப்படையில் நம்ம உரம் இட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல விளைச்சல் வரும். நம்ம தேவைக்கு அதிகமான ரசாயன உரங்களில் வயலில் போட வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் மண் வளம் வந்து பாதுகாக்கப்படும். தேவைக்கு எவ்வளோ அளவோ அதை மட்டும் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய செலவினங்களும் கம்மியாகும், பயிருக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டு நல்ல ஒரு மகசூலை தரும். அதேமாதிரி தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்துன்றது 3 வகையான சத்துக்கள் நமக்கு தரணும். அதோடைய நுண்ணூட்ட சத்துக்களும் நம்ம கண்டிப்பாக கொடுத்தோம் அப்படின்னா அந்த பயிருடைய திரட்சியான மணிகள், அதோடைய எடை, அதுக்கப்புறம் அதோடைய வீரியம் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி தலைச்சத்தை வந்து நம்ம அடியில் கொடுக்காம அது 3 பாகங்களாக நம்ம கொடுக்கும் பொழுது அந்த பயிர் வந்து முழுமையாக எடுத்துக்கிட்டு செடியுடைய வளர்ச்சியை ஊக்குவிக்கும். அதே மாதிரி பூக்கும் திறன் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சரி ஒருமித்த வகையில் பூக்கணும், பூக்க வைக்கிறதுக்கான விஷயங்களை நம்ம கையாளணும். ஏன்னா அப்போ தான் நம்ம ஒரே நேரத்தில் அறுவடை செய்ய முடியும். அதுக்கு வந்து நம்ம பூக்கும் தருவாயில் வந்து 2% DAP கரைசலை நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பிளானோஃபிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வளர்ச்சி ஊக்கிய நாப்தலின் அசிட்டிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. அது வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 0.4 மில்லின்ற அளவுக்கு நம்ம கலந்து தெளிக்கும் போது ஒரே நேரத்தில் பூக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. காய்கறி பயிர்களில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த ஒருமித்த பூக்க வைக்கணும், ஒரே நேரத்தில் அறுவடை செய்ய வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து இளம் தளிர், அதாவது 2 இலை 3 இலை இருக்கும் பொழுது எத்தரலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வளர்ச்சி ஊக்கியை நம்ம வந்து தெளிக்கணும். அது வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 0.2 மில்லின்ற அளவுக்கு நம்ம கலந்து தெளித்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பெண் பூக்களுடைய உற்பத்தியை அதிகப்படிக்கும், ஆண் பூக்களோட உற்பத்தியை குறைக்கும். ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து நிறைய விதைகள் உற்பத்தி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதை நம்ம கண்டிப்பாக செய்யணும். அதே மாதிரி இலைவழி உரங்களாக நுண்ணூட்ட கலவைகளை நம்ம தெளிக்கும் பொழுது அப்பொழுது தான் அந்த மணியினுடைய அளவு, தரம், அதுக்கப்புறம் அதோடைய எடையை வந்து கூடும். அப்போ தான் நம்மளுக்கு திரட்சியான நல்ல தரமான விதைகளை நம்ம வந்து உற்பத்தி பண்ண முடியும். அதே மாதிரி அறுவடை செய்யும் அதுக்கப்புறம் வந்து நீர் பாய்ச்சுதலை வந்து பார்த்திங்கன்னா சரியான இடைவெளியில், அதாவது வந்து வளர்ச்சி பருவம், பூ பூக்கிற சமயம், காய் பிடிக்கும் சமயம், இது வந்து இந்த 3 பருவத்தில் கட்டாயம் வந்து எப்பயுமே ஈரம் இருக்கிற மாதிரி நம்ம மண்ணில் பார்த்துக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஒரு அந்த விளைச்சலில் பாதிப்பு வல்லாமல் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நீர் பாய்ச்சுதல், பயிர் பாதுகாப்புக்கு வந்து சரியான நேரத்தில் சரியான மருந்துகளை பரிந்துரைக்கப்பட்ட அளவில் நம்ம மட்டும் தெளிக்கணும். அதுக்கு வந்து வேளாண் அறிவியல் நிலையங்களை தொடர்பு கொண்டு, வேளாண் வல்லுநர்களை தொடர்பு கொண்டு நம்ம வந்து ஆலோசனை பெற்றுக்கிட்டு நம்ம மருந்து அடித்தோம் அப்படின்னா நம்ம செலவும் கம்மியாகும். ரெண்டாவது வந்து சரியான நேரத்தில் நம்ம மருந்து அடிக்க முடியும். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அறுவடை சமயம், அறுவடைன்றது வந்து பார்த்திங்கன்னா நல்ல முதிர்ச்சியான பின்னாடி தான் நம்ம அறுவடை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு அந்த விதைக்கான பொருள் வந்து சிறப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். விதைச்ச பின்னாடி, அறுவடை பண்ண பின்னாடி கண்டிப்பாக வந்து காய வைக்கணும். காய வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த சேமிப்புக்கு அப்போ தான் சரியாக இருக்கும். அந்த சேமிப்பு வந்து பார்த்திங்கன்னா தானிய பயிர்களில் அந்த ஈரப்பதம் வந்து 12% ஆகவும், பயிர் வகை பயிர்களில் 10% ஆகவும், காய்கறி பயிர்களில் 8% அப்படின்ற ஈரப்பதத்தில் நம்ம உலர்த்தி நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு 6 மாதம் வரைக்கும் நம்மளுக்கு அந்த விதையில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். அப்போ தான் அந்த ஈரப்பதம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா பூஞ்சான தொற்று ஏற்பட்டு அந்த விதைகள் வந்து வீணாக போயிடும். அதை நம்ம கருத்தில் கொண்டு நம்ம சரியான அளவில் உலர்த்தணும். அதுக்கப்புறம் சுத்திகரிப்பு செய்யணும். சரியான அளவில் அந்த சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைத்து அந்த பதர் விதைகள், அதுக்கப்புறம் அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரே சீராக அளவில் இருக்கக்கூடிய விதைகள் என்ன தரம் பிரித்து நம்ம வந்து அதை விற்பனை செஞ்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா நம்மளுக்கு ஒரு மார்க்கெட்டிங் செய்யக்கூடிய இதில் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு விற்பனை வாய்ப்பும் நல்லா அமையும். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த இதில் விற்பனை செய்யும்போது அந்த விற்பனை நிலையங்களில் வந்து அந்த லேபிளிங்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து நம்மளுடைய தொழில் முனைவோருக்கான நம்மளுடைய கம்பெனியுடைய தகவல்களை அந்த ஒரு ஷீட்டில் நம்ம அந்த பைகளில் நம்ம அச்சிட்டு அதை நம்ம விற்பனை செய்யணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த விதைகளை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வேளாண்மை துறை சார்ந்த விதை சான்றளிப்பு துறையுடைய ஆலோசனைப்படி நம்ம வந்து விதைகளை வந்து சேமித்து அவங்களுக்கு நம்ம திரும்ப கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு நல்ல விலைகள் கிடைக்கும். அவங்களுடைய மேற்பார்வையில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த விதை உற்பத்தியில் இருக்கக்கூடிய சிரமங்களை நம்மளுக்கு நீக்கி நல்ல விதை உற்பத்தியை செஞ்சு நம்ம மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க முடியும். அதாவது விவசாயிகளுக்கு சரியான நேரத்தில் உயர் விளைச்சல் தரக்கூடிய ரகங்களை இந்த மாதிரியான தொழில்நுட்ப ரீதியாக நம்ம கையாண்டு நம்ம கொடுக்கும் பொழுது நம்மளுக்கும் ஒரு லாபகரமாக இருக்கும். அதாவது வந்து சாதாரணமாக தானிய உற்பத்தியை விட விதை உற்பத்தியை நம்ம செய்யும் பொழுது 25-30% கூடுதல் வருமானம் நம்ம கண்டிப்பாக எடுக்கலாம். இந்த தொழில் முனைவோருக்கான விதை தொழில் முனைவோர் நம்ம செய்யும் பொழுது நம்ம நிறைவான வருமானம் விவசாயத்தில் கண்டிப்பாக எடுக்க முடியும்.
மேலும் விவரங்கள் பெற எம். திருமலைவாசன் அவர்களை 096888100919 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.